பக்கத்தில் பச்சை சுண்டக்காய் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கார் எடுத்துகிட்டு உடனே கிளம்பியாச்சு. அந்த சுண்டக்காவை பார்த்தோன்னே எனக்கு என்னமோ எங்கள் ஊருக்கே போன மாதிரி அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்துச்சு. நிறைய சுண்டக்காய் வாங்கிடணும் அப்படின்ட்டு தான் ஒரு கவர் எடுத்து நிறைய சுண்டக்காய் எடுத்தேன். ஆனால் கடையில் இருக்கவங்க நிறைய எடுக்காதீங்க, இன்னும் நிறைய பேர் வந்து வாங்குவாங்க, அதனால் கொஞ்சம் கம்மியாக எடுங்க அப்படின்ட்டாங்க. நான் $20க்கு வந்து எடுத்திருந்தேன். நம்ம ஊர் காசுப்படி 1760 ரூபா. எங்கள் ஊரில் ஒரு பாட்டி இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு படி சுண்டக்காய் 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கூவி கூவி விற்றுட்டு வருவாங்க. அப்போல்லாம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். ஆனால் இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் தான் அதோட வேல்யூவே எனக்கு தெரியுது. இன்றைக்கி வந்து சுண்டக்காய் வச்சு துவையல் தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி துவையல் பண்ணுறதுக்கு உண்டான சுண்டக்காய் மட்டும் தனியாக வச்சுட்டு மிச்சது எல்லாத்தையுமே வந்து நான் ஃப்ரீஸ் பண்ணிட்டேன். இன்னொரு 2 டைம் வந்து குக் பண்ணுறதுக்கு அது வரும். அந்த துவையல் வந்து இன்ஸ்டாகிராமில் தான் வந்து நான் ரெசிபியெல்லாம் பார்த்தேன். நிஜமாவே டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் தேங்காய் போட்டேன் இல்லையா, அந்த தேங்காய் வந்து நேற்று நம்ம தேங்காய் பால் பண்ணோம் இல்லையா, அதோட தேங்காய் தான். அந்த தேங்காய் பால் ஃபுல்லாக எடுத்ததுக்கப்புறம் அந்த தேங்காய் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா கூட்டு பொரியல் அதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். Thank you, bye.